மின்கட்டண உயர்வை எதிர்த்து போராட்டம் நடத்திய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீது காவல்துறையினர் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக அரசின் மின்கட்டண உயர்வை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகே பாமக சார்பில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மாதம் ஒருமுறை கணக்கீடு நடத்தக் கோரியும் தமிழக அரசை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்நிலையில் மின்கட்டண உயர்வை கண்டித்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீது எழும்பூர் காவல்துறையினர் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதேபோல் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, செய்தி தொடர்பாளரும் வழக்குரைஞருமான கே பாலு உள்ளிட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.